அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலில் குமரகிரி ஆடி கிருத்திகை பாலபிஷேக விழா கமிட்டியின் சார்பாக 51ஆம் ஆண்டு பாலபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இந்த பாலபிஷேக விழாவில் எங்களது குழுவை சார்ந்த நிர்வாகஸ்தர்களுக்கும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஆக மொத்தம் 51 நபர்களை கொண்டு இந்த பாலபிஷேக கமிட்டி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று காலை 11 மணி அளவிலே குமரகிரி தண்டாயுதபாணி உற்சவமூர்த்திக்கு சுமார் 500 லிட்டர் பாலபிஷேகம் நிறைவு பூர்த்தியாக பாலபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. ஆடி மாதம் 1ஆம் தேதி பாலாபிஷேகம் தொடங்கி தினசரி பாலாபிஷேகம் நடைபெற்று இந்த ஆடி கிருத்திகையாக இந்த சிறப்பான நன்னாளிலே நிறைவு பூர்த்தி விழாவாக இந்த ஆடி கிருத்திகை பாலாபிஷேகம் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நமது குமரகிரி மலை அடிவாரத்தில் சுமார் 25 நபர்கள் பக்தர்கள் பால் குடங்களை ஊர்வலமாகவும் அந்த பால் குடத்திலே இளநீர், பன்னீர் போன்ற திரவியங்கள் கொண்ட பால் குடங்கள் ஊர்வலமாக நமது விநாயகர் கோயிலுடைய வலம் வந்து பால் அபிஷேகம் தொடங்கி அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரமும் சிறப்பு ஆராதனை நடைபெற்று மதியம் 1 மணி அளவிலே சுமார் 2000 பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நமது குமரகிரி மலையானது தமிழ்நாட்டிலே ஒரு குட்டி சேலம் குட்டி பழனி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சிறப்பான ஒரு மலையாகும். இந்த திருக்கோயிலை நமது திருக்கோயில் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ கருப்பண்ணசாமிகள் அவர்களால் இந்த மலை உருவாக்கப்பட்டு இன்று நமது அம்மாப்பேட்டைக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக விளங்குகிறது என்றால் அது மிகையாகாது. இந்த முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும் என்று ஒரு ஐதீகம் உள்ளது. ஆகவே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பக்தர்கள் வருகை புரிந்து இந்த செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு மாங்கனியை வாங்கி அதை முருகருக்கு சமர்ப்பணம் செய்து அந்த மாங்கனியை 2 வாங்கி ஒன்று முருகப்பெருமானுக்கும் ஒன்று தாய் குலத்துக்கும் அதை மகப்பேறு வேண்டுகின்ற அந்த அம்மையாருக்கும் வழங்கி அந்த குழந்தை பாக்கியத்தை பெற்று இங்கே சிறப்பானதொரு அது வரலாற்று சான்றாக விளங்குகிறது என்பதால் அது மிகையாகாது என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இந்த பாலபிஷேக விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் நல்ல ஆரோக்கியமும் உடல்நலமும் பெற்று நாளொரு மேனியும் பொழுது வளர வேண்டும், எல்லா நலனும் பெற்று நீடோடி வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் பாலபிஷேக கமிட்டியின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். என் பெயர் நமது பாலபிஷேக கமிட்டியுடைய கௌரவ தலைவர், நமது குமரகிரி முருகன் தண்டாயுதபாணி முன்னாள் அறங்காவலர் இருக்கின்றேன், ஆர் செந்தில்நாதன்.
குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக 51ஆம் ஆண்டு விழா சேலம் அம்மாப்பேட்டை அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவ மண்டபத்தில் எழுந்தருளியுள்ள வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக பெருமாள் தண்டாயுதபாணி சுவாமி விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க தீபம் காட்டப்பட்டது. ஸ்ரீ விநாயகர் பூஜை சங்கல்பம் நடைபெற்றது. தொடர்ந்து பால் குடங்களை சுமந்து கொண்டு நாதஸ்வரம் மேளதாளங்கள் முன்னே செல்ல ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்தனர்.
தண்டாயுதபாணி சுவாமிக்கு தேன் அபிஷேகம் செய்து மகா பாலாபிஷேகம் நடைபெற்றது. தயிர், இளநீர், மஞ்சள், திருமஞ்சள் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும்
தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து கோபுர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு குடை விசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட சோடாசங்களால் சிறப்பு பூஜை செய்து பஞ்ச கர்ப்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குமரகிரி பாலாபிஷேக விழா கமிட்டி தலைவர் திரு ஆபரேட்டர் என் மாணிக்கம், பாலாபிஷேக விழா கமிட்டி கௌரவ தலைவர் முன்னாள் அறங்காவலர் குமரகிரி திருக்கோவில் திரு ஆர் செந்தில்நாதன் சிறப்பாக செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் சேலம் மாவட்ட அறங்காவலர் நியமன குழு தலைவர் KR Murugan, அருள்மிகு குமரகிரி பங்குனி உத்திர உற்சவ கமிட்டி தலைவர் திரு AA Arumugam, Salem மாநகராட்சி அம்மாபேட்டை மண்டல குழு தலைவர் திரு KTR Dhanasekar, 37வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் திரு எம் திருஞானம், 35வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி எம் பச்சியம்மாள், 39வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி மா ஜெயந்தி சரவணன், சேலம் அருள்மிகு சுகவனேஸ்வரர் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் திரு பட்டு எஸ் செல்வராஜ், குமரகிரி பங்குனி உத்திர உற்சவ கமிட்டி செயலாளர் திரு VP Singh என்கின்ற ராஜமாணிக்கம், குமரகிரி பங்குனி உத்திர உற்சவ கமிட்டி பொருளாளர் திரு கூனா ஆறுமுகம், திருப்பொட்டு ஏ மணியன், மணிஷ் கேட்டரிங், ஸ்ரீலஸ்ரீ கருப்பண்ண சுவாமிகள் ஆன்மீக பேரவைத் தலைவர் திரு ஜி வேலாயுதம், குமரகிரி பங்குனி உத்தர உற்சவ கமிட்டி முன்னாள் தலைவர் திரு பி உதயகுமார், பௌர்ணமி பூஜை குழு தலைவர் திரு என் தம்பிதுரை, திருமதி கௌசல்யா சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் காவடி பழனியாண்டவர் ஆசிரமத்தில் ஆடி கிருத்திகை தங்கரதம் புறப்பாடு நடைபெற்றது. சேலம் ஜங்ஷன் ஜாகிர் அம்மாபாளையம் ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவர் ஆசிரமத்தில் ஆடி மாத கிருத்திகை முன்னிட்டு உற்சவர் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவருக்கு தீர்த்த குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்து பக்தர்கள் தங்கள் கைகளாலே தீர்த்த குட அபிஷேகங்களை செய்தனர். பின்னர் வள்ளி தேவசேனா சமேத காவடி பழனி ஆண்டவரை தங்கத் தேரில் எழுந்தருளி ரத்தினங்கள் அலங்காரம் செய்யப்பட்டு நறுமண மலர் மாலைகள் சூட்டி பிரம்மாண்டமாக தங்க தேரில் காட்சியளிக்க ஆலயத்தைச் சுற்றி 3 முறை வலம் வந்து பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து திருத்தேர் மண்டபத்தில் காட்சியளித்த தெய்வங்களுக்கு கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, நாகதீப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டவுடன் குடைவிசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை நடைபெற்றது. பின்னர் ஆலவட்டம் வீசி உதிரி பூக்கள் அஷ்டோத்தர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் பஞ்ச கற்பூர ஆரத்தி மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரமத்தின் நிர்வாகி எஸ். சோமசுந்தரம் செல்வி சிறப்பாக செய்திருந்தனர்.
சேலம் ஜங்ஷன் ஜாகீர் அம்மாபாளையம் ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவர் ஆசிரமம். பெங்களூர் ரோட்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் ரோட் கட் பண்ணுற இதில் ஒரு 1000 அடி தூரம் வந்தீங்கன்னா அங்கேயே கோயிலோட ஆர்ச் இருக்கு. முருகப்பெருமான் அங்கேயே உங்களை வரவேற்றுப்பார். உள்ளே வந்தால் முருகப்பெருமான், சிவபெருமான், திருப்பதி வெங்கடாஜபதி, 18 சித்தர்கள், அஷ்டலிங்கங்கள், 108 லட்சுமிகள், நவசக்திகள், தட்சிணகாளி, எல்லா சுவாமிகளும் சிவபெருமான் எல்லா சுவாமிகளும் தரிசனம் பண்ணலாம். இன்றைய தினம் ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள். முருகனுக்கு சிவபெருமானுடைய 6 பொறிகள் உற்பத்தியாகி அது 6 கமலத்தில் உற்பத்தி ஆகுது குழந்தைகளாக. அதான் பார்வதி கார்த்திகை பெண்கள் 6 பேர்கிட்ட ஒப்படைச்சு அவங்ககிட்ட வளர்த்ததுக்கு ஏற்பாடு பண்ற. அதனால அவங்களுடைய தினமாக இன்று ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுது. கார்த்திகை பெண்களுக்காக இன்று ஆடி கிருத்திகை. ஏன்னா ஒவ்வொரு மாசம் கிருத்திகை வருது. இந்த ஆடி கிருத்திகை அவங்க ஞாபகமாக கொண்டாடப்படுது. மற்றும் காவடி எடுக்கிறது ரொம்ப இன்றைய தினம் விசேஷம். அதனால பக்தர்கள்லாம் இந்த அரிய திருவிழா கலந்து கொண்டு உங்களுடைய இந்த வாட்ஸ்அப் இருக்கு, அதுல மெம்பராகி வேணுங்கிறீங்க வேண்டிய அர்த்தம் வந்து வரத்தை பெறலாம். வாருங்கள் பக்தர்களே, வந்திருந்து முருகப்பெருமானை தரிசி. உள்ள தங்க கவசம் போட்டிருக்கு. இங்க தங்க ரதத்துல முருகப்பெருமான் வைர கவசத்துல ஜொலிச்சு கொண்டிருக்கிறார். வந்து பக்தர்கள்லாம் வந்திருந்து விசேஷமாக, அது மாத்திரம் இல்ல, முக்கியமாக வர ஞாயிற்றுக்கிழமை பிரத்யங்கிரா ஹோமம் இருக்கு. ஒரு மூட்டை மிளகா போடுவோம், கொஞ்சம் கூடி காரம் இருக்காது. சாயந்தரம் 7 மணிக்கு ஆரம்பம். ஏன்னா கண் கூட பார்க்கலாம். ஒரு மூட்டை மிளகா பிரத்யங்கிரா போடுவோம், காரமே இருக்காது. அதனால பக்தர்கள்லாம் இந்த விசேஷத்தெல்லாம் வந்திருந்து தரிசித்து எல்லாம் வல்ல இறைவன், காக்கும் தெய்வம், கண் கண்ட தெய்வம், கலியுக தெய்வமான காவடி பழனி ஆண்டவனின் பேரலை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. 7/8/2024 ஆடி 22 புதன்கிழமை ஆடி பூரம் ரொம்ப இங்க விசேஷம். மகாலட்சுமி, சரஸ்வதி, காளியம்மன் எல்லாம் வச்சிருப்போம். உங்க கையினால வளையல் சாத்துப்படி பண்ணலாம். வேற எந்த கோயிலும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வளையல் சாத்துப்படி பண்ணலாம். எந்த காரியத்தை நினைச்சு வளையல் சாத்துப்படி பண்றீங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக ஜெயம் ஆகும். வளையல் இங்கேயும் கிடைக்கும், நீங்களும் வாங்கிட்டு வரலாம். வாருங்கள் பக்தர்களே, வந்திருந்து இந்த ஆடி பூரத்தன்று வளையல் சுவாமிக்கு சாத்துப்படி செய்து வேண்டிய வரத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் கிச்சிப்பாளையம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு ஓம் வடிவில் விளக்கேற்றி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சேலம் கிச்சிப்பாளையம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு மூலவர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி வெள்ளி கவச அலங்காரத்தில் முகத்திற்கு விசேஷ காப்புடன் நறுமண மலர் மாலைகள் சூற்றி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பஞ்ச கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டு உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
பின்னர் தனியாக சப்பரத்தில் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமியை புது பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்கள், நறுமண மலர் மாலைகள், கிரீடம் அணிவிக்கப்பட்டு கையில் வேலும் கொடியுடன் அழகன் காட்சியளிக்க உற்சவர் எதிரே ஓம் எனும் ஓங்கார மந்திரம் போன்று வடிவமைத்து அகல் விளக்குகள், சாமந்தி ரோஜா மலர்களால் ஓம் வடிவில் விளக்கேற்றி சிறப்பு பூஜை செய்தனர். தொடர்ந்து உற்சவருக்கு ஏக தீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டவுடன் குடை விசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாச்சங்களால் சோடாச்ச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் சார்பாக அர்ச்சகர், பொதுமக்கள் சிறப்பாக செய்தனர். சேலம் அம்மாபேட்டையில் பழமை வாய்ந்த மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் ஆடி கிருத்திகை விநாயகர் மற்றும் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. சேலம் அம்மாபேட்டையில் பழமை வாய்ந்த மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் ஆடி மாத கிருத்திகை ஒட்டி மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் மூலவர் மற்றும் உற்சவர் மாணிக்க விநாயகர் அருகே அமைந்துள்ள உற்சவர்கள் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு சாத்தி பால், தயிர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், மஞ்சள், திருமஞ்சனம், அரிசி மாவு, கரும்பு சாறு உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்து இறுதியாக சந்தனம் மற்றும் சொர்ணாபிஷேகம் நடைபெற்றது.
பின்னர் கணநாதனுக்கு பட்டாடை உடுத்தி நறுமண மலர்கள் சூட்டி அருகே உள்ள உற்சவ தெய்வங்களுக்கும் புது வஸ்திரம் கட்டி மாலை அணிவித்து நகை ஆபரணம் சூட்டி அழகாக காட்சி அளித்த அழகன் முருகனுக்கும் அருகே மூத்தவர் மாணிக்க விநாயகருக்கும் பலவித பிரசாதங்கள் நெய்வேத்தியம் செய்து கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, ஏக தீப ஆரத்தி, கும்ப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டவுடன் குடைவிசிறி, வெண் சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை நடைபெற்றது. பின்னர் மாணிக்க விநாயகருக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் 108 அஷ்டோத்தர நாமவழிகள் போற்றி மந்திரங்கள் கூறி உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்ததும் பஞ்ச கற்பூர ஆரத்தி மற்றும் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது.
அப்படியே இங்கே பாருங்க.